வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னங்கன்று நெட்ட உடனே அது எப்படி நெட்டுட்டு நம்ம அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செடி நட்டு ஒரு ஒரு மாதமோ இல்லை ஒன்றரை மாதமோ ரெண்டு மாதமோ ஆன அப்புறம் செடி நல்லா பற்றிக்கும். அப்போ என்ன பண்ணணுன்னா பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற களையை வந்து இப்படி நல்லா சுத்தமாக எடுத்துகிட்டு நம்ம வந்து சுற்றிலும் வந்து காவா மாதிரி நல்லா வெட்டி விடணும். சுற்றியும் நம்ம கொத்தி நல்லா வெட்டி விட்டு இந்த மாதிரி வெட்டணும். எப்படி வெட்டணும், அப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நம்ம சுற்றிலும் பள்ளம் எதுக்கு வெட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சாலோது ஒரு வேளை தண்ணி நிற்காது. ஒரு சில மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சரியாக நிற்காது, ஊறிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம பள்ளம் வெட்டி சுற்றிலும் பள்ளம் வெட்டினோன்னா மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி பள்ளத்தில் வந்து தண்ணி கொஞ்ச நாள் நிற்கும் நிற்கும் நம்மளுக்கு ஈரப்பதம் கொஞ்ச நாள் இருக்குன்றதுக்காக நம்ம அந்த மாதிரி சுற்றி வெட்டுறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா சுற்றிலும் களைகள் வந்து அந்த மாதிரி செடிகளில் வந்து களைகள் முளைச்சிருக்கும். அந்த களைகளையும் நம்ம நீக்கணும். எந்த அளவுக்கு நம்ம களைகளை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் செடி வந்து நல்லா ஊட்டமாக வரும். நல்லா செடியை நம்ம வந்து ஃப்ரீ பண்ணி விடணும். அதை சுற்றி வந்து நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டோம்னா தான் கரையான் பிடிக்காமல் இருக்கும்.
சுற்றியும் நல்லா அந்த பள்ளம் எடுத்து விட்டு சுற்றிலும் அந்த பள்ளத்து மேலே இருக்கிற மண்ணெல்லாம் இப்படி நல்லா மெரிச்சு விட்டிங்கன்னா மண் வந்து சரியாமல் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து வீட்டில் கோழி வளர்த்தோம் அப்படின்னா கோழிங்க எல்லாமே சீச்சிரும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மெரித்து நல்லா சுற்றிலும் பள்ளத்தில் வெளியே இருக்கிற மண்ணெல்லாம் வெளியே எடுத்து போட்டு நல்லா மெரிச்சு விட்டோம்னா கொஞ்ச நாளுக்காவது வந்து அந்த பள்ளம் சரியாமல் இருக்கும். அதுக்காக நல்லா மெரிச்சு விட்டிங்கன்னா பள்ளம் சரியாமல் கொஞ்ச நாளுக்காவது இருக்கும். எப்படியும் கோழி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீச்சிரும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கோழிகளை வந்து பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பள்ளம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உப்பு எடுத்துகிட்டு வந்து அந்த செடியை சுற்றியும் நல்லா போட்டு மண்ணில் நல்லா பரப்பி விட்டிங்கன்னா கரையான் பிடிக்காம இருக்கும். புழு பூச்சி இதெல்லாம் வந்து குருத்து புழு இதெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து நல்லா பள்ளம் வெட்டிட்டு இந்த மாதிரி உப்பு சுற்றிலும் போட்டு விட்டோம்னா செடியும் நல்லா வரும். செடிக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி போட்டு மண்ணில் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா விட்டுட்டு உடனே தண்ணி விட்டுறணும்.